வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 1 சனிக்கிழமை செப்டம்பர் 13 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஈரோடு மாவட்டம் நல்லோர் வட்டம் குழு இன்று ஈரோட்டில் மாவட்ட ஆட்சியருடன் சந்திப்பு. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் உயர்திரு கந்தசாமி IAS அவர்களை செப்டம்பர் 13 இன்று சனிக்கிழமை ஆட்சியர் அலுவலகத்தில் நல்லோர் வட்டம் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக், நல்லோர் வட்டம் பாலு மற்றும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சிவகுமார், ஆடிட்டர் விஜயகுமார் ஆகியோர் சந்தித்தனர். அப்போது நல்லோர் வட்டத்தின் திட்டம், செயல்கள் விளக்கப்பட்டது. முழுமையாக கேட்டு தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். முக்கியமாக இன்னும் ஒரு வாரத்தில் ஈரோடு மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான திட்டத்துடன் நல்லோர் வட்டம் குழு சந்திக்கும் என உறுதியளித்து வந்திருப்பதாக ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார். மாணவர்களின் சிந்தனையை மாற்றி புதிய நம்பிக்கை, உற்சாகத்தை அளித்த அறிவின் அருவி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பூரிமாங்காடு கிராம அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவின் அருவியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் அனைவரும் இணைந்து சமூக வளர்ச்சியில் மாணவரின் பங்கு என்ற தலைப்பில் மாணவர்கள் பேசும்போது ஒரே சிந்தனையை தூண்டி அனைவரிடையேயும் சமூக பொறுப்பை உணர்த்தியிருக்கிறது. இது ஒரு பேச்சு போட்டிக்காக நிகழ்வு அல்ல, மாறாக உணர்வு பூர்வமான பேச்சு பயிலரங்கம். மாணவன் சந்துரு நிகழ்வினை தொகுத்துதலிலும் மாணவி ஷாலினி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்ற நாட்டு வணக்க பாடல் உணர்ந்து நல்ல ராகத்துடன் பாடியதும்
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணினிலே தோன்ற வேண்டுவன், இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நம் நாட்டிலே என்றும் பசியார வேண்டுவனே. கோழைகள் இல்லாமல் வீரத்தொழில் செய்யும் கூட்டம் தொடர்ந்திட வேண்டுவனே.
அனைவருக்குமே புத்துணர்வை பாய்ச்சியதாக இருந்ததென்று ஒரு ஆசிரியை குறிப்பிட்டார். மாணவர் தமிழ்ச்செல்வன் அறிவின் அருவிக்காக போஸ்டரை தயாரித்து தமது பங்கினை அளித்தார். இடையில் 11:11 மணிக்கு மாணவர்கள் உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை அனுஷ்டித்து அவர்களின் கட்டுப்பாட்டை பறைசாற்றுவதாய் இருந்தது. இந்த நிகழ்வு மாணவர்களின் எதிர்காலத்தில் சிறந்த ஆளுமையை அளிக்க வல்லது என்று தலைமை ஆசிரியர் முருகன் குறிப்பிட்டதோடு, இதற்கெல்லாம் காரணமாக இருந்த பள்ளியின் தற்காலிக தமிழ் ஆசிரியையும் நல்லோர் வட்டம் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளருமான யோகேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
ஆங்கிலத்தில் அறிவின் அருவி, பெங்களூரிலிருந்து இணைய வழியாக. Topic: my inspirational from Swami Vivekananda. தலைமை doctor N Raghuram, founding member of Vyasa deemed to be university, Bangalore. வழிகாட்டி பரிசு பெறுபவர் Vasuki Iyengar, volunteer at Swachh Agraha Kalika Kendra, Bangalore. நிகழ்ச்சி ஏற்பாடு நல்லோர் வட்டம் பிரமுகர்கள் துறை பொறுப்பாளர் சங்கீதா, யோகா ஆசிரியர், பெங்களூர். மேலும் விவரங்களுக்கு 9444463458. இணையத்தில் இணைய கீழ்கண்ட இணைப்பை பயன்படுத்தவும். காலம் செப்டம்பர் 14 ஞாயிறு காலை 8 மணி முதல் 10 மணி வரை. நல்லூர் வட்டம் சிவகங்கை மாவட்ட செய்திகள். சிவகங்கை மாவட்டத்தில் மாணிக்க மாணவர் விருது விழா செப்டம்பர் 27 சனிக்கிழமை சிவகங்கை சோழபுரம் ஸ்ரீ ரமண விகாஸ் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த பல மாதங்களாக அரசு பள்ளிகளில் கண்டறியப்பட்ட 100 மாணிக்க மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெறவிருப்பதாக சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி, மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி, நகரம்பட்டி முன்னாள் நேர்மை பஞ்சாயத்து தலைவர் முரளிதரன் மற்றும் சுகாதாரத்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற மதகுப்பட்டி செல்வம் ஆகியோரை சந்தித்து நல்லோர் வட்ட செயல்பாடுகள் பற்றி விளக்கினர். திரு முரளிதரன் செப்டம்பர் 20, 21 வைய தலைமைக்குள் முகாமில் கலந்து கொள்வதாக உறுதியளித்துள்ளார். குறிப்பாக மாணிக்க மாணவர்களின் செயல்பாடுகள் மிகுந்த நம்பிக்கை அளிப்பதாக தெரிவித்தனர். முன்னாள் வங்கி மேலாளரும் நல்லோர் வட்டத்தை சிவகங்கை மாவட்டத்தில் அறிமுகம் செய்து வைத்தவருமான அனந்தராமன் அவர்களை சந்தித்து மாணிக்க மாணவர் விருது விழா, கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழா ஆகியவற்றை பற்றி பேசினர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற லட்சிய ஆசிரியர் துறை மாவட்ட பொறுப்பாளர் மரிய செல்வி அவர்களை சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி அவர்கள் நேரில் சென்று பாராட்டு தெரிவித்தார். தேனி மாவட்டம் இன்றைய செய்திகள். இல்லம் தேடி உள்ளம் நாடி கலாம் விஷன் 2020 எமக்கு அறிமுகம் செய்த மயூரா ஹோம் அப்ளையன்ஸ் ராஜேந்திரன் அவர்களை விழிப்புணர்வு கள மாவட்ட பொறுப்பாளர் ராஜா, தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை சந்தித்து நல்லூர் வட்டத்தை அறிமுகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாரியம்மன் கோயில்பட்டி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கவிஞர் ஜெயபாண்டி சிவகுமார் ஆகியோரை சந்தித்தபோது இந்த காலகட்டத்திற்கு இது மிக அவசியம் என்று கூறினார். அடுத்ததாக கிராம அலுவலர் கவிதா மற்றும் மகளிர் குழுவினரை சந்தித்து நல்லூர் வட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்து தேனி விஜய் பாரதி ஸ்டூடியோ உரிமையாளர் திரு முரளிதரன் அவர்களிடம் நல்லூர் வட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. நல்லவர்களை நாடி தேடி இணைக்கும் பணி மிகவும் அவசியம் என்பதை இந்த பயணம் உணர்த்துவதாக சர்ச்சில் துரை தெரிவித்தார். செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா. காணொலி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.